இது வந்து பெரிய ஜிலேபி, இது வந்து சின்ன ஜிலேபி, இது மோத்தி லட்டு, குட்டி குட்டி லட்டு எல்லாமே கலர் கலர் பூந்தி. இது நார்மல் பூந்தி. அப்படின்னா நாகல் நகர்ல இருக்க DIndigul நாகல் நகர்ல இந்த பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல வந்து இருக்கு. அதாவது ஒரு மேம்பாலம் ஸ்டார்ட் ஆகுது. Santhai Road, Santhai Road கார்னர்ல இருக்கும். இங்க வந்து ஜிலேபி கிருஷ்ணய்யர் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிலேபி கடை இருக்கு. திண்டுக்கல்னா இப்போ வந்து ஜிலேபி ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த ஜிலேபிக்கு வந்து ஃபேமஸ் வந்து நம்ம கிருஷ்ணய்யர் ஜிலேபி கடை. வாங்கண்ணே. ஸோ இங்கே வந்து ஜிலேபி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஜிலேபி மட்டும் இல்லை, இங்கே ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து காரம் இருக்கு இல்லையா, பல வகை காரங்கள் கிடைக்குது. ஏகப்பட்ட கூட்டம் இவ்வளோ நேரம் இருந்துச்சு. ஸோ அது முடிச்சுட்டு தான் நம்ம இன்ட்ரோவே எடுக்கிறோம். ஸோ இந்த கடையில் வந்து ஜிலேபி எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அது கிருஷ்ணய்யர் கடையில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஜிலேபி கிடைக்குது. இது பெரிய ஜிலேபி சரிங்களா, சின்ன ஜிலேபியும் இருக்கு சரிங்களா. சின்ன ஜிலேபி எடுத்து காட்டு பாருங்க. இது வந்து சின்ன ஜிலேபி, இது வந்து பெரிய ஜிலேபி. ரெண்டு ஜிலேபி இருக்கு. இப்போ பெரிய ஜிலேபி நான் சாப்பிட்றேன். அல்வா சூப்பரா இருக்கும், சரி நல்லா இருக்கு.
இது குட்டி ஜிலேபி. பெரிய ஜிலேபியில் ஸ்வீட் அதிகமாக இருக்கும். சின்ன ஜிலேபியில் வந்து ஸ்வீட் வந்து கம்மியாக இருக்கும். ஆஹ் ரொம்ப அருமையாக இருக்கு. Thank you.
Kilo முந்நூறுரூவா சார். மினி ஜிலேபி கிலோ முந்நூற்றி இருபது ரூபா. பெரிய ஜிலேபி கிலோவுக்கு பதினெட்டு இருபது பீஸ் வரும். சின்ன ஜிலேபி கிலோவுக்கு முப்பத்தஞ்சு பீஸ் வரும்.
வேற என்னென்ன ஸ்நாக்ஸ் என்னென்ன இருக்கு?
வேறு மிச்சர் இருக்குது, காராச்சேவ், இலை பக்கோடா, முறுக்கு, காரா பூந்தி இருக்குது, ஓம்படி இருக்குது.
இலை பக்கோடா காட்டுங்க பார்ப்போம். ஓ, இதுதானா? ஓகே ஓகே.
இந்த ஸ்வீட் மிச்சர் ஃபேமஸ்,
மிக்சர் வந்து உங்களுக்கு இதோட சேர்ந்து இருக்கு.
பிஸ்கட் மிச்சர், காரா பூந்தி பிஸ்கட்டு கலந்துருக்கு, முந்திரி பருப்பு கலந்துருக்கு.
இது ஒன்று. இதெல்லாம் என்னென்ன ரேட் வரும்?
கிலோ முந்நூறுரூவா, அது முந்நூற்றி இருபது ரூபா சார்.
இல்லை அந்த ரேஞ்சு தான்.
முந்நூறுரூவா காரம் முந்நூறுரூவா, ஸ்வீட் மிச்சர் முந்நூற்றி இருபது ரூபா.
இது காரம் கூட வேற நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு. இது வந்து பெரிய ஜிலேபி, இது வந்து சின்ன ஜிலேபி. குலோப் ஜாமுன் மாதிரி ஜீரா விட்டுக்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்ல இதுதான் ஸ்பெஷலு. இது என்ன? இது ஆனியன் பக்கோடா. வெயிட்டா இருக்கு, முறுமுறுன்னு. இது மோத்தி லட்டு, குட்டி குட்டி லட்டு எல்லாமே பாருங்க. சைஸ் இவ்வளவுதான் இருக்கு, குட்டியா இருக்கு, குட்டி லட்டு. அதுக்கப்புறம் பால்கோவா. இது என்னது? சோன் பப்பி. அதுக்கப்புறம் இது என்னது? பாதுஷா. இது லட்டு, கலர் கலர் பூந்தி.
இது நார்மல் பூந்தி, அதுக்கப்புறம் கோது கோதுமை அல்வா, அப்புறம் வழக்கமான எல்லா ஸ்வீட்டுமே இங்க இருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆப்பிள் அல்வா, ஆப்பிள் ஸ்வீட்டு, ஸோ எல்லா ஸ்வீட்டுமே இருக்கு. எந்த கடை அப்படின்னா ஜிலேபி கிருஷ்ணய்யர். கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு. இங்க இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ட்வின்ஸ் இங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே இங்கேயே வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்ம பசங்க ட்வின்ஸ். ஸோ இங்க வந்து பாருங்க, பிஸியாவே இருக்கு எப்போ பார்த்தாலும். திண்டுக்கல் நாகர் நகர்ல இந்த பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல வந்து இருக்கு. அதாவது ஒரு மேம்பாலம் ஸ்டார்ட் ஆகுது. Santhai Road, Santhai Road கார்னர்ல இருக்கும். இங்க வந்து ஜிலேபி கிருஷ்ணய்யர்.